1968 ரிலீசான புதிய பூமி திரைப்படத்தின் கதிரவன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள், கதாநாயகியாக கண்ணம்மா கதாபாத்திரத்தில் ஜெயலலிதா அவர்கள், காங்கேயன் கதாபாத்திரத்தில் எம்.என். நம்பியார் அவர்கள், மாயாண்டி கதாபாத்திரத்தில் எஸ்.ஏ. அசோகன் அவர்கள், சிவமணி கதாபாத்திரத்தில் நாகேஷ் அவர்கள், வீரையா கதாபாத்திரத்தில் டி.எஸ். முத்தையா அவர்கள், விடபுடி வீரபாகு கதாபாத்திரத்தில் எஸ். ராமராவ் அவர்கள், இன்ஸ்பெக்டர் ரங்கதுரை கதாபாத்திரத்தில் திருச்சி சௌந்தரராஜன் அவர்கள், எம்.ஜி. ராமச்சந்திரன் தாயார் கதாபாத்திரத்தில் பண்டரி பாய் அவர்கள், நளினா கதாபாத்திரத்தில் ஷீலா அவர்கள், மாரி கதாபாத்திரத்தில் ரமா பிரபா அவர்கள்.